அந்த எங்க இருக்கிறா?
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ அப்பா,
ஐயோ ஐயப்பா
ஐயப்பா,
ஐயோ ஏன்
யார் என் கிட்ட வரப்படாது. எட்டே நில்லுங்கள்.
மகனே சொல்லுங்க.
தெரியுமா? எட்டே நில்லுங்கள். அம்மா, எனக்கு எத்தனை கொடுமை செய்தார்கள் தெரியுமா? ஒன்னா இரண்டா எத்தனை கொடுமை செய்தார் தெரியுமா? அம்மா
மகனே மணிகண்டா, நான் தெரியாத செய்துட்டா அந்த தாயி.
நீ எதற்கெல்லாம் நீ ஆசைப்பட்டு என்ன என்ன தெரியுமா போல நினைச்ச?
என்னடா
எனக்கு பாலில் கொடுத்த
படிப்பாய்
தாயாரே என்ன அன்னையாரே,
அம்மா
வாயில் சங்கோடித்தார் தாயாரே என்ன அன்னையாரே, பலனை மடிய செய்தேன். அம்மா, முதல் முதலாகவே பாடகசாலையில இருந்து நானும் தம்பி இருவரும் படித்துட்டு வருகின்ற பொழுது உங்களுக்கு மணிகண்டன் படிக்க வேண்டுமே என்று ஒரு பாலில எனக்கு விஷத்தை கொடுத்து, இது மணிகண்டனுக்கும் இது சிவகண்டனுக்கும் அப்படி என்று எனக்கு பாலை கொடுத்தாய் அம்மா.
மகனே, ஓ
இரண்டாவது என்ன தெரியுமா செய்தாய் அம்மா?
மகனே,
இரண்டாவது என்ன தெரியுமா செய்தா?
என்னடா?
திருப்பாற்கடலை சென்று தாயாரே என்ன அன்னையாரே தீர்த்தத்தை வாங்கி சொன்னாய். 7 கடலை தாண்டி திருப்பாக்கடலுக்கு சென்று அப்பேற்பட்ட கடல் நீரிலே நுரை இருந்தால் அந்த நுரையீரை எடுத்துக்கொண்டு வந்து என் நெற்றிலே பத்து போட்டு விட்டால் என் தலைவலி போய்விடும். திருப்பாக்கடலுக்கு சென்றால் திரும்பி மணிகண்டன் வரவா போறான், அவன் மாண்டிடுவான் என்று அப்படி எனக்கு செய்தி செய்தாய் அம்மா. மூன்றாவது என்ன தெரியுமா செய்தாய்? வனத்தில் வாழும் புலியை தாயாரே என்ன தந்தையாரே, வனத்தில் வாழும் புலியை தாயாரே என்ன தந்தையாரே, புலிப்பாலை என்று கேட்டாய்.
வனத்தில வாழக்கூடிய ஒரு மானிட பிறவியா இருந்தால் ஒரு சின்ன சிறு வயதில் அறியாத வயதிலே ஒரு புலிக்கிட்ட ஒரு குழந்தை போனா ஒரு புலியாடு சும்மா விடுமா? அது யாருடைய அனுகிரகத்தான் பிழைத்தேன். தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவ இந்திரனானவன் வருகின்றான் அப்படி என்று அன்னவர் எனக்கு பந்தாள தேசத்துக்கே வந்து உன் தாயினுடைய குறை தீர்க்கின்றேன் அப்படி என்று பந்தாள நாட்டுக்கே வந்து பாலை கொடுத்து விட்டு போனார். நான்காவது என்ன தெரியுமா செய்தாய்? அந்த கொள்ளை மலைக்கு சென்று தாயாரே என்ற தந்தையாரே குறைகளை தீர்க்க வேண்டும். அங்க இருக்கக்கூடியவன் யார் தெரியுமா? கொல்லிமலையில அந்த கொச்சி மலையில யார் தெரியுமா இருக்கின்றான்? உன் தமையனாக இருக்கக்கூடிய தீனதயான், பெருத்த மந்திரவாதி, கூடு விட்டு கூடு பாய்வது, மாயாஜாலம் மந்திரஜாலம் அத்தனையும் கற்று இருந்தான். அன்னவனிடத்துக்கு போனாய். மணிகண்டனானவன் இருந்து விடுவான். நம்முடைய மகனானவன் இந்த பந்தள தேசத்துக்கு இளவரசத்த பட்டத்தை பெற்று இந்த நாடு இந்த நகரம் குடிப்பட்டத்தை கொடுக்கலாமே என்று அப்படியெல்லாம் சூதி செய்தாய். அம்மா, இதெல்லாம் எதற்காக தெரியுமா செய்தாய்?
ஐயா மணிகண்டா,
இதெல்லாம் எதற்காக தெரியுமா செய்தாய்?
எதற்கு
இது மட்டுமா செஞ்ச? முதல் முதலே ஒரு குழந்தை ஐந்தில் கற்றுக் கொடுக்காத கல்விகளை ஒரு உருவாக்கக்கூடிய பாடக சாலையிலே உபாத்தார் இருக்கிற ஒரு பாடக சாலையிலே ஒரு மாணாக்கர் கல்வி கற்றுக் கொண்டுமானால் சீடனுக்கேற்ற ஆசான் குருவாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட குரு இடத்தில் அந்தத்தை கொடுத்து மணிகண்டனுக்கு பாடங்களை கற்றுக் கொடுக்க வேண்டாம், அவன் புளியமர காவல் காக்க வேண்டும் அப்படி என்று தெரிவித்து விட்டு அங்க இருக்கக்கூடிய குருநாதருக்கு அவர் கொடுக்க குழந்தைகளுக்கு ஊனமுற்ற கண்ணு தெரியாதவன், கால் இல்லாதவன், வாய் பேச முடியாதவன் ஆனவர்களெல்லாம் குறை தீர்த்தவனே அப்பேற்பட்ட குருவாகிய இருக்கக்கூடிய உபாத்தியாவர் மணிகண்டா, இந்த பிறவியிலே நீ மனித பிறவி கிடையாது என்று என்னை வாழ்த்தி விட்டு அவர் குறையை தீர்த்து விட்டு வந்தேன்.
தெரியுது.
இதெல்லாம் எதற்கு எனக்கு செய்தாய் தெரியுமா அம்மா?
மணிகண்டா?
எதற்கு தெரியுமா செய்தாய் அம்மா? என்ன நீ இந்த நாட்டை நீ கொடுக்க வேண்டும், இந்த பந்தள தேசத்திலே நான் இருக்க வேண்டும். மகனாக இருக்கக்கூடிய நம்முடைய வழத்தியில் மலடி என்று பேரை நீக்கி, என்னைக்குமே சொல்ல ஒரு குழந்தை இல்லாத போது மட்டும்தான் வளர்ப்பு குழந்தை ஒன்று வளர்ந்து கொண்டிருப்பார். தன்னுடைய அங்கத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் ரத்த சம்மந்தப்பட்ட குழந்தைக்கு மட்டும்தான் பாசத்தை காட்டுவாய் என்று உன் வயிற்றிலே குழந்தை பிறந்து விட்டான் அப்படி என்று இப்பேற்பட்ட மணிகண்டனை இறந்து விட்டதான் இந்த பந்தள தேசமே நமக்கு சொந்தம், நம்ம மணிகண்டனை இந்த நாட்டை ஆளுவான் அப்படி என்று இப்பேற்பட்ட கொடுமையெல்லாம் செய்தாயே அம்மா. அதனால.